ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெங்காய காட்டில் மறுசுழற்சி வெள்ளாமையாக சோளம் விதைப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் வெங் சோளம் வள்ளத்தில் அளந்து எடுத்துக்கிட்டு வயலுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி ஆள் வந்தாங்க. ஆள் வந்து நாங்கள் ஒரு குழி நில அளவுக்கு சோளம் விதைக்க போகிறோம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கிளம்பிட்டோம் வயலுக்கு. அங்கே வயலில் ஃபஸ்ட்டு அந்த பாத்தியெல்லாம் வண்டி போன பாத்தியெல்லாம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் இருக்க பில்லெல்லாம் எடுத்து மாட்டுக்கோ ஆட்டுக்கோ போட்டுட்டோம். போட்ட பிறகு சோளத்தை வந்து ஒரு பக்கமாக இருந்து ஒவ்வொரு பாத்தியாக தெளிச்சுக்கிட்டு ஒரு ஒவ்வொரு சிரவாக தான் ஃபஸ்ட்டு தெளித்தோம். தெளிச்சுக்கிட்டே ஆளுங்க கூடயே நானும் மறுக்குனேன். மறுக்குன பிறகு அதுக்கப்புறம் உடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செரவுமே இது மாதிரி மறுக்கிக்கிட்டே சோளமும் விதைச்சிக்கிட்டு மறுக்கியும் விட்டுட்டே இருந்தோம். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, உழவு கூலி வந்து ரொம்ப மிச்சப்படுத்துறதுக்காக தான் இந்த சிறப்பு வழியை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். உழவு ஓட்டினோன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும். இதில் வந்து வெள்ளாமையில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உணவு கூலியை மிச்சப்படுத்தினா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி தான் இந்த முடிவை எடுத்தோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது வந்து மறுபடியும் உழவு ஓட்டினோம்னா அதில் வந்து மறுபடியும் பாரு போடணும், வாய்க்கா போடணும், இவ்வளோ வேலை இருக்கிறதுனால நாங்கள் ஒரு அந்த இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி உடனே சோளம் தெளித்து அதை மறுக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி உழவு கூலியை மிச்சப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வயலில் நீங்களும் வெங்காயம் போட்டிருந்தீங்கன்னா அது அது அந்த வெங்காயம் எடுத்துட்டு மறுபடியும் சோளம் தெளிச்சிங்கன்னா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிரிச்சிரு பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க, அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க, அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
நீங்களும் இதே மாதிரி விவசாயம் பண்ணுங்கள். நன்றி.
இந்த மாதிரி ரோட்ல உட்காந்து கெஞ்ச விட்டுருக்க மாட்டேன்.
மண்ணுல வெத வெதைக்க மாட்டையே நம்பி நிப்போம், தெய்வமா அத தொழுது நெத்தியில பொட்டு வைப்போம். ஏரோட்டம் ஆடிருந்தா இழையே இல்லையாடா, நாடாண்ட ராசனுக்கும் மாடுதான் செல்வமாடா. மாமதுரை.